Hello friends, welcome to Kovai Sarees. Friends, நம்ம இன்றைக்குங்க சாரீ கலெக்ஷனில் ஒரு ஃபைவ் ஃபார்ட்டிக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான பியூர் காட்டன் சாரீ கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் தினம் எங்களோட கலெக்ஷன்ஸோட அப்டேட்ஸை பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இப்போ கலெக்ஷன்ஸ்குள்ளார போகலாங்க. ஃபஸ்ட் ஒன் கலர் பாருங்கள், அழகான ஒரு ப்ளூ கலர்லைங்க. இந்த சாரீக்கு நம்ம முந்தி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இப்போவே ஓப்பன் பண்ணி பார்த்துர்லாங்க. சாரியோட முந்தி டிசைன் பாருங்கள். முந்தி டிசைனில் பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் அழகான பிரிண்டிங் டிசைனில் கொடுத்துருக்காங்களுங்க. கலர் காம்பினேஷன் பாருங்கள், நல்ல ஒரு டார்க் ப்ளூக்கு ப்ளூ கலரில் முந்தியோட டிசைனுங்க. இந்த சாரீனுடைய ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த சாரீனுடைய ப்ளவுஸ் வந்து சேம் அதே ப்ளூ கலர்லிங்க. இனி அடுத்த கலர் பார்க்கலாங்க. அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பிங்க் கலர்லிங்க. பிங்க் கலரில் சாரியில் ஒரு அழகான மேங்கோ டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்களுங்க. இந்த சாரீ வந்து கொஞ்சம் சாஃப்டான காட்டன் சாரீ தாங்க. அழகான டிசைன் பாருங்கள். அதே முந்திலையும் நல்ல ஒரு அழகான மேங்கோ டிசைன் கொடுத்துருக்காங்களுங்க. இப்போ இந்த சாரீனுடைய வியூ பாருங்கள், அழகான ஒரு பிங்க்குங்க, பிரைட்டான கலர் பாருங்கள். அடுத்த கலர் பார்க்கலாங்க. அடுத்தது ஒரு அழகான ராமர் கிரீன் கலர்லிங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ உங்களுக்கு காமிச்சிட்ருக்கிற கலெக்ஷன்ஸில் எந்த கலர் பிடிச்சிருக்கோ நீங்கள் பிடிச்ச கலரை வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் போட்டு உங்களோட ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாங்க. கலர் பாருங்கள், முந்தியோட கலருங்க நான் காமிச்சிட்ருக்கிறது. இப்போ சாரியோட வியூ பாருங்கள், இந்த மாதிரி வருங்க. Ramar green colour, grey colour ப்ளவுஸுங்க. அடுத்த கலர் பார்க்கலாங்க. அடுத்ததும் பார்த்தீங்கன்னா ஒரு பீட்ரூட் கலரில் சாரீங்க. Beetroot colour combination, green colour border வந்துருங்க. ஒரு அழகான டிசைன் பாருங்கள். சாரீ பொறுத்த வரைக்கும் நல்லா சாஃப்டான நல்ல குவாலிட்டியான பியூர் காட்டன் சாரீங்க. முந்தி பாருங்கள், நல்லா அழகாக கொடுத்துருக்காங்களுங்க. இப்போ சாரியோட வியூ பாருங்கள், அழகான கான்ட்ராஸ்டான கலர் பாருங்கள். அடுத்த கலர் பார்க்கலாங்க. அடுத்த கலர் ஒரு அழகான டிசைன் பாருங்கள். ஒரு வெந்தய colour with dark purple colour காம்பினேஷன்லைங்க. இப்போ இந்த சாரீக்கு முந்தியோட டிசைன் எப்படி வருதுன்னு பார்த்துடலாங்க. நம்ம முந்தியில் சாரி பார்டரில் பார்க்குற மாதிரியே நல்ல ஒரு கான்ட்ராஸ்டான முந்தி கொடுத்துருக்காங்களுங்க. டிசைன் பார்த்தீங்கனாலும் ஒரு அழகான டிசைன் பாருங்கள். ஒரு ரங்கோலி கோலம் மாதிரி வரக்கூடிய ஒரு டிசைன் பாருங்கள். அடுத்த கலர் காமிக்கிறேங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த கலெக்ஷன்ஸை வந்து நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது ஷேர் பண்ணுறது ரெம் ரெண்டுமே நீங்கள் எங்களுக்கு கொடுக்குற ஒரு பெரிய சப்போர்ட்டுங்க.
தொடர்ந்து எங்களுக்கு நல்ல சப்போர்ட் கொடுத்துட்ருக்குறீங்க, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த கலெக்ஷன்ஸில் பொறுத்த வரைக்கும் மல்டிபிள்ஸ் இருந்தாலும் கூட கொஞ்சம் நீங்கள் செலக்ட் பண்ணும்போதுங்க ஒரு எங்களுக்கு ஒரு டூ ஆர் த்ரீ அந்த மாதிரி ஆப்ஷன் கொடுத்தீங்க அப்படின்னா நாங்கள் உங்களுக்கு ஈஸியாக வந்து அவைலபிலிட்டி வந்து கொடுக்க முடியுங்க. அடுத்த கலர் பார்க்கலாங்க. அடுத்தது பாருங்கள், ஒரு அழகான orange with green colour combination பாருங்கள். Sorry, orange with grey colour காம்பினேஷனுங்க. முந்தி பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி பார்டரில் பார்க்குறோமோ அதே மாதிரி கான்ட்ராஸ்ட்டாக கிரே கலரில் கொடுத்துருப்பாங்களுங்க. நல்ல ஒரு அழகான பிரைட்டான கலர் பாருங்கள். இப்போ நமக்கு ரெகுலராக வேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. இந்த சாரீலாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எல்லா டைமும் இதுக்கு ஸ்டார்ச் போட வேண்டியது இல்லைங்க. ஸ்டார்ச் இல்லாமல் கட்டினீங்கனாலும் சாஃப்டாக இருக்கக்கூடிய காட்டன் தாங்க நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிற கலெக்ஷன். இப்போவே பார்த்தீங்கன்னா ஸ்டிஃப் இல்லாமல் நல்ல ஒரு சாஃப்டாக கொடுத்துருக்காங்களுங்க. இதுக்கப்புறம் நம்ம பிரியப்பட்டோம்னா ஸ்டார்ச் போட்டுக்கலாங்க. இல்லை அப்படின்னா ஸ்டார்ச் இல்லாமல் கட்டினோம்னாலும் சாரீ ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த கலர் பாருங்கள், ரொம்பவே ஒரு அழகான ஒரு நகைப்பழ கலருக்கு அழகான டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு ரேர் டிசைன், ரேர் கலர் பாருங்கள். உங்களுக்கு இதில் எந்த கலர் பிடிச்சிருந்துச்சுனாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற Kovai Sarees எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் போட்டுருங்க. உங்களோட ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாங்க. அடுத்த ஒரு கலர் பாருங்கள். இந்த டிசைனும் ஒரு நல்ல ஒரு அழகான டிசைன் பாருங்கள். இந்த சாரீக்கும் பார்த்தீங்கன்னா முந்தி டிசைன் நல்ல ஒரு அழகாக நமக்கு பார்டரில் என்ன ஒரு ப்ளூ எந்த ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி பார்டர் டிசைன் கொடுத்துருக்காங்களுங்க. ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா ஒரு அழகான கான்ட்ராஸ்டான கலர் கொடுத்துருக்காங்களுங்க. அடுத்தது பாருங்கள், ஒரு அழகான கலம்கரி ஃப்ளவர்ஸ் டிசைன்லிங்க. இப்போ இந்த சாரீ கலர் பாருங்கள், நல்ல ஒரு டார்க் ப்ளூ கலருக்கு அழகான க்ரீன் கலர் ப்ளவுஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்களுங்க. இந்த சாரீக்கும் நான் முந்தி எப்படி இந்த சாரீக்கும் நான் முந்தி எப்படி வரும்னு சொல்லி காமிக்கிறேங்க. இந்த இந்த மாதிரி க்ரீன், நல்லா க்ரீனில் ஒரு அழகான டிசைனில் கொடுத்துருக்காங்களுங்க. அடுத்த கலர் பார்க்கலாங்க. சாரியோட வியூ பாருங்கள். அடுத்த கலர் காமிக்கிறேங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா க்ரீன் கலருங்க. க்ரீன் கலரில் இதுவுமே ஒரு டிஃப்ரெண்ட்டான அழகான டிசைன் பாருங்கள். சூப்பரான முந்தி டிசைன், நல்ல ஒரு அழகான பிரிண்டிங் டிசைனில் கொடுத்துருக்காங்களுங்க. சாரீ பொறுத்த வரைக்கும் நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ரெகுலராக வேர் பண்ணுறக்கு. சாரீனுடைய ப்ரைஸ் ஃபைவ் ஃபார்ட்டிங்க. அடுத்த ஒரு கலர் பாருங்கள், அழகான ஒரு ராமர் க்ரீன் வித் நல்ல ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷன் பாருங்கள். முந்தியோட டிசைன் பாருங்கள்.
முந்தியோட டிசைன் பாருங்கள், ஒரு அழகான டிசைனுங்க. இந்த கலெக்ஷன்ஸில் எல்லா சாரியுமே வந்து டிசைன்ஸ் நல்லா வந்து ஒரு நீட்டாக அழகாக கொடுத்துருக்காங்களுங்க. சிம்பிளாக நீட்டாக எல்லா ஏஜ் குரூப்புமே வந்து வேர் பண்ணுற மாதிரியான ஒரு அழகான டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்களுங்க. இந்த கலர் பாருங்கள். அடுத்த சாரியோட டிசைன் பாருங்கள். இந்த சாரியும் டிஃப்ரெண்ட்டான டிசைனில் ஒரு அழகான கலர் பாருங்கள். இந்த சாரியினுடைய வியூ பாருங்கள். ப்ளவுஸ் கூட அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஒரு லைன் பேட்டர்னில். அடுத்த கலர் பார்க்கலாங்க. அடுத்த கலர் பாருங்கள். முந்தியோட டிசைன் பாருங்கள். முந்தியோட டிசைன் பாருங்கள், ஒரு அழகான டிசைனுங்க. இந்த கலெக்ஷன்ஸில் எல்லா சாரியுமே வந்து டிசைன்ஸ் நல்லா வந்து ஒரு நீட்டாக அழகாக கொடுத்துருக்காங்களுங்க. சிம்பிளாக நீட்டாக எல்லா ஏஜ் குரூப்புமே வந்து வேர் பண்ணுற மாதிரியான ஒரு அழகான டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்களுங்க. இந்த கலர் பாருங்கள். அடுத்த சாரியோட டிசைன் பாருங்கள். இந்த சாரியும் டிஃப்ரெண்ட்டான டிசைனில் ஒரு அழகான கலர் பாருங்கள். இந்த சாரியினுடைய வியூ பாருங்கள். ப்ளவுஸ் கூட அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஒரு லைன் பேட்டர்னில். அடுத்த கலர் பார்க்கலாங்க. அடுத்த கலர் பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கனால ஒரு நகைப்பழ கலர், நகைப்பழ கலர்லைங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ப்ரௌன் கலரில் வர மாதிரி கொடுத்துருக்காங்களுங்க. முந்தியோட டிசைன் பாருங்கள், சூப்பரான முந்தி டிசைன், அழகான பார்டர் பாருங்கள். இப்போ சாரீ நமக்கு இந்த மாதிரி அழகாக இருக்குங்க கலர். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான கலருங்க. அடுத்தது பாருங்கள், ஒரு வெந்தய கலர்லைங்க. வெந்தய கலரில் பார்த்தீங்கன்னா முந்தி டிசைன் ரொம்பவே இதுக்கு அழகாக கொடுத்துருந்தாங்களுங்க. அழகான ப்ரௌன் கலர் பாருங்கள். அடுத்தது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எங்களோட கலெக்ஷன்ஸோட அப்டேட்ஸை உடனுக்குடனே பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. இந்த கலெக்ஷன்ஸை பிடிச்சிருந்துச்சுனாலும் நீங்கள் லைக் கொடுக்குறக்கும் ஷேர் பண்ணுறக்கும் மறந்துடாதீங்க. நீங்கள் லைக் பண்ணுறது, ஷேர் பண்ணுறது, சப்ஸ்கிரைப் பண்ணுறது எல்லாமே நீங்கள் எங்களுக்கு கொடுக்குற பெரிய பெரிய ஒரு சப்போர்ட்டுங்க. இந்த கலரும் பாருங்கள், அழகான வெந்தய கலர்லேயே க்ரீன் கலரில் அழகான டிசைனில் கொடுத்துருக்காங்களுங்க. நான் இப்போ நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிற கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருந்துச்சுனாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற Kovai Sarees WhatsApp நம்பருக்கு நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் போட்டு உங்களோட ஆர்டரை உடனே கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இந்த கலர், இந்த டிசைன் ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ப்ளவுஸ் பாருங்கள், ஒரு அழகான க்ரே கலர்லிங்க. அடுத்த ஒரு கலருங்க. அடுத்த கலர் பாருங்கள். அடுத்தது நல்ல ராமர் க்ரீன்லேயே வந்து பிரைட்டான கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இதுக்கு நல்ல ஒரு கான்ட்ராஸ்டான முந்தி கலர் பாருங்கள். நமக்கு அந்த பார்டரில் கார்னரில் என்ன கலர் கொடுத்துருக்காங்களோ அந்த மாதிரி முந்தி டிசைன் கொடுத்துட்றாங்களுங்க. ஸோ இந்த சாரீனுடைய கலர் பாருங்கள், நல்ல ஒரு பிரைட்டான கலருங்க. அடுத்த கலர் பார்த்திங்கன்னா க்ரே கலர்லேங்க. இப்போ இந்த சாரீக்கு முந்தி டிசைன் எப்படி வருதுன்னு பார்க்கலாங்க. அழகான ஒரு நல்ல டார்க் கிரே முந்தி டிசைன் பாருங்கள், சூப்பராக கொடுத்துருக்காங்களுங்க. இப்போ இந்த சாரீ பொறுத்த வரைக்கும் நமக்கு காட்டன் சாரீலேயே ஈஸியாக வேர் பண்ணிட்டு போயிடலாங்க. அந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன் தான் நம்ம இன்றைக்கி பார்த்துட்டு பார்த்துட்டு இருந்த சாரீங்க. சாரீனுடைய வியூ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இதில் எந்த கலெக்ஷன், இந்த கலெக்ஷன்ஸில் எந்த கலர் பிடிச்சிருந்துச்சுனாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் போட்டு உங்களோட ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாங்க. நம்ம அடுத்தது ஒரு சாரீ கலெக்ஷன்ஸோட பார்க்கலாங்க. Thank you friends.